உங்கள் வாழ்க்கையில் புதுசாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சி மனசில் ஒரு பெரிய ஃபயரோட அந்த விஷயத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஜிம்மில் போய் சேர்ந்து நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஒரு கம்பேக் கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. இல்லை உங்கள் லைஃப்பை அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போகணும்னு புக்ஸ் படிக்கலாம்னு நினச்சிருப்பீங்க. இந்த சமயத்தில் உங்கள் மேலே நீங்களே ரொம்ப நம்பிக்கை வச்சு இந்த தடவை கண்டிப்பாக என் லைஃப்பை மாற்றி காட்டுறேன்னு உங்களுக்கு நீங்களே சத்தியம் செஞ்சுருப்பீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்ச நாட்கள் உங்கள் எனர்ஜி லெவல் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். அந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வம் காட்டியிருப்பீங்க. எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நான் இதில் வெற்றி அடையணும்னு அதிக வெயிட்டை தூக்கியிருப்பீங்க. ப்ராமிஸ் பண்ணதை விட அதிக பேஜஸ் படிச்சிருப்பீங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மனசில் இருந்த ஆர்வம் குறைய ஆரம்பிச்சு தினமும் ஆர்வத்தோடு செஞ்ச நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு ஒரு நாள் செய்யாமல் இருந்திருப்பீங்க. அந்த ஒரு நாள் 2 நாளாக ஆகியிருக்கும். 2 நாள் வாரமாகி பல மாதங்கள் செய்யாமல் விட்டுருப்பீங்க. தொடக்கத்தில் ஆர்வமாக செஞ்ச நீங்கள் நம்ம இப்படி பல நாட்கள் செய்யாமல் விட்டுட்டோமேனு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. நீங்கள் பண்ணாததை நினச்சி ரொம்ப கில்ட் ஆகியிருப்பீங்க. நான் திரும்பவும் தோத்துட்டேன்னு மனவேதனை அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம் எப்படி உங்கள் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணலாம், எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம்னு புரிய வைக்கும். அதனால் இந்த பதிவை முழுசாக கேளுங்க. அர்ஜுனுக்கு 24 வயது ஆகுது. அவன் பெரிய கம்பெனியில் நல்ல வேலையில இருந்தான். அதிகமாக சம்பாதிச்சான். அவனுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணான். அவனுக்கு உடல் எடை அதிகமாக இருந்தது. இதனாலேயே ஆஃபீஸில் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸே இல்லை. பல பேர் அவனை ரிஜெக்ட் பண்ணாங்க. பல பேர் அவனை கேலி பண்ணாங்க. இதனாலேயே ஒரு நாள் அர்ஜுன் தனக்கு தானே சத்தியம் செஞ்சான். இந்த வருடம் நான் என் வெயிட்டை லாஸ் பண்ணி என்னை பார்த்து கேலி செஞ்சவங்க, என்னை ரிஜெக்ட் பண்ணவங்க முன்னாடி நான் பெரிய கம்பேக் கொடுப்பேன்னு அவன் முடிவெடுத்தான். அர்ஜுன் ஜிம்முக்கு போகிறதுக்கு ஜிம்ல பணம் கட்டி மெம்பர்ஷிப் கார்டு வாங்கினான். ஜிம்முக்கு போனால் நல்ல டயட் ஃபாலோ பண்ணணும்னு மென்டர்ஷிப் கிளாஸ்ல சேர்ந்து டெய்லி டயட் ஷெட்யூல் வாங்கினான். இதுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக செலவு செஞ்சான். இப்போ அவன் நினைச்ச மாதிரியே ஜிம்முக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டான். ட்ரெயினர் கிட்ட நிறைய ஹெல்ப் கேட்டு அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணான். தினமும் நல்ல டயட்டை ஃபாலோ பண்ணான். 2 வாரம் எல்லாத்தையும் ரெகுலராக பண்ணான். ஆனால் 3வது வாரம் அவன் சோம்பல் காரணமாக ஜிம்முக்கு போகலை, டயட்டை ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை.
அவனுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவன் லைஃப்ல அகைன் ஃபெயிலியர். அவன் என்னால் எதையும் கரெக்டாக செய்ய முடியல, நான் என் லைஃப்ல திரும்ப திரும்ப தோத்துக்கிட்டே இருக்கேன், என்னால் எதையும் ஜெயிக்க முடியலன்னு ரொம்ப வேதனைப்பட்டான். அப்பதான் ஒரு நாள் அர்ஜுன் அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வயதான முதியவர், அவருக்கு 70 வயது ஆகும். அவர் ரொம்ப பொறுமையா ஒரு பூங்கால வாக்கிங் போறத பார்க்கறான். அவரு வெறும் 15 நிமிடம் மட்டும் வாக்கிங் செஞ்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போறத பார்க்கறான். அர்ஜுன் அவர்கிட்ட, தாத்தா, வெறும் 15 நிமிடம் வாக்கிங் செஞ்சா அதனால என்ன கிடைக்கும்? வெறும் 15 நிமிடம் எப்படி மாற்றத்தை கொண்டு வரும்னு கேட்டான். அதுக்கு அந்த முதியவர், ஒரு பெரிய பாறையில சின்ன உளிய வச்சு அடிக்கிறோம். ஒரு அடியில நம்மளால அழகிய சிற்பத்தை கொண்டு வர முடியாது. பல நாட்கள் வருடங்கள் தொடர்ந்து செதுக்குனாதான் அழகிய சிற்பம் கிடைக்கும். அதுபோல நம்ம வாழ்க்கையில ஒரு செயல்ல வெற்றி பெறணும்னா தொடர்ந்து அந்த விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே இதுல இருந்து அர்ஜுன் புரிஞ்சுக்கிட்டான். அர்ஜுன் ரொம்ப சீக்கிரமா வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 மணி நேரத்துக்கு அதிகமா ஒர்க் அவுட் பண்ணான். அதனாலேயே உடல் சோம்பலாகி ஒரு நாள் மட்டும் ஜிம்முக்கு போகாம ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சான். ஆனா அது பல மாதங்கள் ஆகிடுச்சு. இனிமே இந்த தவறை பண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தான். 2 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணாம வெறும் அரை மணி நேரம் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணான். அவன் ஒவ்வொரு நாளும் ஜிம்முக்கு போக ஆரம்பிச்சான். அவனால முடிஞ்சதை மட்டும் செஞ்சான். ஒரு மாதத்திலேயே நல்ல ஒர்க் அவுட் பண்ணி நல்ல சேஞ்சஸை பார்த்தான். இதுலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் ரொம்ப அதிகமாக எஃபர்ட்ஸ் போட்டு அதை பாதியிலே நிறுத்தாமல் சின்ன சின்ன எஃபர்ட்ஸ் போட்டு தொடர்ந்து அதை பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கையில் நமக்கு நிறைய ஃபெயிலியர்ஸ், நிறைய கஷ்டங்கள் ஏற்படும். தொடர்ந்து ஃபெயிலியர்ஸ் வருதுங்கிறதுக்காக நம்ம ட்ரீமை எப்படி அச்சீவ் பண்ணுறதுன்னு கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் ட்ரீமை கைவிடக்கூடாது. இது புரிய ஒரு சின்ன ஸ்டோரி. சைனாவில் ஒரு பொண்ணு பேம்பு மரத்தோட விதையை மண்ணில் புதைச்சி வச்சு தினசரி தண்ணீர் ஊற்றி பூச்சிகளிடமிருந்து அதை பாதுகாத்து வந்தா. ஒரு மாதம் முடிந்தது, ஆனால் செடி வளரல. 6 மாதம் முடிந்தது, அதே நிலையில தான் இருந்தது. ஒரு வருடம் முடிந்து 2வது வருடமும் முடிந்தது, ஆனா செடி வளரல. அவ தினசரி தண்ணீர் ஊற்றி அந்த நிலத்தை பாதுகாத்து வந்தா. 3 மற்றும் 4வது வருடமும் முடிஞ்சிருச்சு, ஆனா ஒரு இலை கூட அந்த விதையிலிருந்து வளரவில்லை.
அந்த விதையை புதைத்த இடம் வெறும் மண்ணா மட்டும்தான் காணப்பட்டுச்சு. இப்போ இந்த பொண்ணு இடத்துல நீங்க இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. 4 வருடமா ரொம்ப பொறுமையோட விதைய விதைத்த நிலத்திற்கு தண்ணீர் ஊற்றி பாதுகாத்தும் ஏன் மரம் வளரல என நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டா. அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏன் டைம் வேஸ்ட் பண்ற, அது யூஸ்லெஸ் போல, வேற செடி வாங்கி நட்டு வைன்னு சொன்னாங்க. ஆனா 5வது வருஷத்துல பேம்பு மரம் வளர ஆரம்பிச்சுது. வெறும் 6 வாரத்துல 10 அடி 20 அடி இல்லை, 80லேருந்து 90 அடி வரைக்கும் வளர்ந்துச்சு. பேம்பு மரம் விதைத்து 4 வருடங்கள் வளராமலே இருந்து 5வது வருடம்தான் வளர ஆரம்பிக்குமா? இல்லை, அவ்வளோ உயரமா வளர்ற மரத்தை உறுதியா நிக்க வைக்க மண்ணுக்கு அடியில உள்ள வேர்கள் நல்லா படர்ந்து வலுவு பெறுவதற்கு தான் இந்த 4 வருடமும். இதுலேருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? நீங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சும் எதிர்பார்த்த மார்க்கு கிடைக்கல, இல்லை ஒரு புது ஸ்கில்லை கற்றுக்கணும்னு நினச்சி ரொம்ப ஒர்க் பண்ணியும் கற்றுக்க முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் கொடுக்குற எஃபர்ட்ஸை கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. ஒரு நாள் இந்த பேம்பு மரத்தை போல் நீங்களும் உயரத்தை தொடுவீங்க. அப்போது உங்கள் ட்ரீமை அச்சீவ் பண்ணுறதுக்கு நைட்டெல்லாம் தூங்காமல் ஹார்ட் ஒர்க் பண்ணது, பல விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணது, கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட்ஸ் போட்டது எல்லாமே வேர்த்துன்னு தோணும். ஸோ இப்போ ஒரு விஷயத்தில் எப்படி நம்ம கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுன்னு சில டிப்ஸ் பார்க்கலாம். Tip number 1, start small. நீங்கள் அதிக நேரத்துக்கு ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கும் போது உங்கள் பிரெயின் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே டயர்டாக ஃபீல் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் 5 ஹவர் படிக்கணும்னு கோல் செட் பண்ணுறீங்கன்னா அப்போ உங்கள் மைண்டு 5 ஹவர்ஸ்க்கு படிக்கணும், ஸோ மோட்டிவேட்டடாக இருக்க ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் சாங்ஸ் கேட்கலாம், இல்லை ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மொபைல் பார்த்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சி ஒரு 5 மினிட்ஸ் பார்ப்பீங்க. அது அப்படியே 30 மினிட்ஸாக மாறும். அப்புறம் 1 ஹவராக மாறி அந்த டேயே அப்படியே போயிடும். So start small. First ஒரு 20 மினிட்ஸ்க்கு படிங்க. நடுவில் மொபைல் பார்க்கணும்னு தாட் வந்ததுன்னா ஒரு 20 மினிட்ஸ் தானே படிச்சுட்டு பார்த்துக்கலாம்னு உங்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸை ஓவர் கம் பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி 100 புஷ்அப்ஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. Aim for 10 pushups. First aim பண்ண 10 பண்ணிடுங்க. அப்போ எவ்வளோ பண்ண முடியுதோ அவ்வளோ புஷ்அப்ஸ் எடுங்க. அட்லீஸ்ட் எய்ம் பண்ண 10 புஷ்அப்ஸ் அது பண்ணிட்டோமேங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். Number 2, track your progress. இதுக்கு உங்கள் கேலண்டர் இல்லை ஏதாவது ஆப்பு இல்லை டைரியில் டே 1, 2, 3, 4 அந்த மாதிரி டேஸ் போட்டு வச்சுக்கோங்க. சப்போஸ் இன்றைக்கி நீங்கள் உங்கள் கோலை கம்ப்ளீட் பண்ணுறீங்கன்னா கேலண்டரில் ஒரு டிக் போடுங்க. அதை பார்க்கும்போதெல்லாம் நம்ம இவ்வளோ நாள் கோல் செட் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். தினசரி கோல் செட் பண்ணி அதை அச்சீவ் பண்ணுவீங்க, பிரேக் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க.
Number 3, focus on process, not results. நீங்கள் வெயிட்டை எப்படியாவது லாஸ் பண்ணணும்னு அதை பற்றி ஒரி பண்ணாமல் டெய்லி ஒரு 30 மினிட்ஸ் ஒர்க் அவுட், நல்ல டயட், நல்ல தூக்கம்னு இதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாம்ஸ் வருது, எப்படி பாஸ் ஆக போகிறேன், நல்ல ரிசல்ட்ஸ் வருமானு வரி பண்ணாமல் இந்த எக்ஸாமுக்காக டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் ஃபோக்கஸோட படிங்க. உங்கள் ப்ராசஸ் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் நல்ல ரிசல்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். Tip number 4, reward yourself. உங்கள் கோலை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களே ரிவார்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பிடிச்ச ஸ்நாக்ஸ், ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி பேசுகிறது, இல்லை உங்களுக்கு தேவைப்படுற யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் வாங்கிக்கிறதுன்னு நீங்களே உங்களுக்கு வாங்கி கொடுத்துக்கோங்க. இதனால் உங்கள் மைண்டு ஹாப்பியாக இருக்கும், கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்.